பீஸ் நூறுரூவா.
பாருங்க, இந்த கிளிப் பத்து பீஸ் நூறுரூவா. இப்போ கிட்டத்தட்ட ஒன்று பத்து ரூபா.
ஒன்று பத்து ரூபா.
ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூறு அடிச்சு ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பது ரூபா அடிக்கும்.
இந்த சூப்பி போட்டு நூறுரூவாயா பாருங்க. இதெல்லாம் சும்மா மலிவு பாருங்க. நூறுரூவாய்க்கு எங்கேயும் தர மாட்டாங்க.
போடுவா.
இதே சட்டிமான வரும் தானே என்ன பாருங்க. இது நார்மலாக வெளியில் எழுபது ரூபா எண்பது ரூபா அப்படி போகும். ஆனால் வெறும் முப்பது ரூபாயா பாருங்க. இந்த ஐம்பது ரூபா பாருங்க.
பீஸுன்னா ஐம்பது ரூபாங்க.
இந்த உண்டியல் இருக்கு பாருங்க, வெறும் ஐம்பது ரூபாயா பாருங்க. இது பாருங்க, நல்ல கணக்காக இருக்கு பாருங்க. நல்ல வடிவான இது உண்டு. ரெண்டு பீஸ் நூறுரூவாயா பாருங்க. பின்ன என்ன பிள்ளைகள் இந்த எத்தனை பீஸ் வரும் இதுக்கு?
ஓ, முந்நூற்றம்பது ரூபா. இதில் வந்து ஆறு பீஸ் வரும்.
ஆறு பீஸ். ஆறு பீஸ் முந்நூற்றி ஐம்பது. ஆ, இந்த அஞ்சு கரண்டி நூறுரூவா
நூறுரூவா.
பாருங்க. அஞ்சு கரண்டி நூறுரூவாயா பாருங்க.
இந்த ஜொக்கு ஒரு ஜொக்கு
பாருங்க, நார்மலாக வழியில் இருநூறுவா அப்படி போகிறது. இது வெறும் நூறுரூவாயா பாருங்க. கிளாஸ் எல்லாம் இருக்கு. என்னம்மா இது பிளாஸ்டிக் தானே இது? இது என்ன விலை? இருநூறுவா.
முந்நூற்றி ஐம்பது ரூபாங்க.
முந்நூற்றி ஐம்பது ரூபா.
ஒவ்வொரு சைஸுக்கு இருக்குங்க.
ஆ, ஓகே ஓகே. பாருங்க, அந்த எண்ணெய் சட்டியில் சின்ன சின்ன எண்ணெய் சட்டியில் முந்நூற்றி ஐம்பது ரூபா.
இது ஐநூற்றி நூற்றி ஐம்பது ரூபா.
அந்த வாழை இலை மாதிரி பாருங்க, இது அறுநூற்றி ஐம்பது ரூபாயா?
இது நூற்றி ஐம்பது ரூபா.
நூற்றி ஐம்பது ரூபா. இது என்ன பேப்பர்? ஓ வணக்கம். நாங்கள் இப்போ எங்கே நிற்கிறோமாடா, யாழ்ப்பாணம் பலாலி ரோடில் நிற்கிறோம். மெயின் வந்து நாங்கள் கடை ஒன்று திறந்துருக்காங்க. ஃபேன்சி ஐட்டங்கள் சும்மா மலிவா போட்டிருக்காங்களா. வாங்க உள்ளே பாப்போம் என்ன மாதிரி பொருட்கள், என்ன மாதிரி என்னென்ன விலையிலண்டு. இப்போ தான் புதுசாக சேனலுக்கு வந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ பாருங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஓ, இவன் கடை ஒன்று கேகேஎஸ் ரோட்டில் இருக்குது. அது மாதிரி ரெண்டு மூணு காணொலி போட்டிருக்கிறேன். நான் இவன் கடை தான் இப்போ புதுசாக பலாலி ரோட்டில் திறந்துருக்காங்க. வாங்க உள்ளே பாப்போம் என்ன மாதிரி பாருங்க. பலாலி ரோடு இங்கால ஒரு நூறு மீட்டர் போனால் நோதோன் ஹாஸ்பிட்டல் இருக்குது. நோதோன் ஹாஸ்பிட்டலுக்கு அப்படியே இங்கால யாழ்ப்பாணம் பக்கம் அந்த கந்தர்மட சந்தி இருக்குல்ல, அந்த இருக்கு பாருங்க. அதில் நூறு மீட்டர் கந்தர்மட சந்தி, அதுக்கு விடையக்கான் இருக்கு பாருங்க. அதில் ஒரு பீஸா கடை இருக்கு பாருங்க. அந்த பீஸா கடைக்கு ஒரு பத்து மீட்டர்லாம் வரும் போல இந்த கடை பாருங்க. யாழ் சூப்பர் சேலன்ட்டு கடை திறந்துருக்காங்க பாருங்க. வாங்க உள்ளே பாப்பா என்ன வேணும். கொஞ்சம் நாட்கள் வந்து சாமான் வேண்டி கொண்டிருக்கிறேன் பாருங்க. பாருங்க, எங்களை கிளாஸ் ஐட்டங்கள் இருக்கு பாருங்க. அப்படிங்கிற டூல்ஸ் ஐட்டங்கள்லாம் இருக்கு பாருங்க.
இப்படி இங்கே கிளாஸ் ஐட்டங்கள் பாருங்க. அதே எங்களை சின்ன சின்ன வாளி ஐட்டங்கள்,
எங்களை எடுக்கிற கொஞ்சம்
வேறு எங்களை கிளாஸ் ஐட்டங்கள்லாம் இருக்கு பாருங்க. அப்படி இங்கே பீங்கான் ஐட்டங்கள் இருக்கு பாருங்க. அப்படி இங்கே மண் சட்டியல், சின்ன சின்ன பீங்கான் கிளாஸ் எல்லாம் இருக்கு பாருங்க. இங்கே சில்வர் ஐட்டங்கள் இருக்கு பாருங்க. சில்வர் கோப்பைகள், சில்வர் பேசின், சில்வர் தட்டுகள். அப்புறம் இந்த கப்பெல்லாம் முண்டு நூறுரூவா பாருங்க. இது நூற்றி ஐம்பது ரூபா. இந்த டப்பாவெல்லாம் நூறுரூவா பாருங்க. இங்கே பாருங்க, இதெல்லாம் நூற்றி ஐம்பது ரூபா, நூறுரூவா பாருங்க. இந்த யானை உண்டியல் இருக்குல்ல, இது நூறுரூவா பாருங்க, நூறுரூவா. மற்றது கை க்ளோஸ். இங்கே இந்த ஸ்ப்ரே இருக்குது பாருங்க, இது இருநூறுவா உண்டு. அது எங்களை இது நூறுரூவா. இந்த தண்ணி போத்தல் இருக்குது பாருங்க, இது முந்நூற்றி ஐம்பது ரூபாயா பாருங்க. அதில் நல்ல கலரில் இருக்குது பாருங்க. இந்த இதெல்லாம் முந்நூற்றி ஐம்பது ரூபாயா பாருங்க. இந்த இது பாருங்க, ரெண்டு நூற்றி ஐம்பது ரூபா. இந்த டப்பா ரெண்டு நூற்றி ஐம்பது ரூபா பாருங்க. செம்ம மலிவாக இருக்குது பாருங்க.
ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூறு அடிச்சு, ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பது ரூபா அடிச்சு.
இப்போ உங்களோட கடையில் என்னென்ன பொருட்கள் இருக்குன்னு பார்ப்போமா? இருக்கா வெளியில் இருக்கா பார்ப்போம்.
ஆமாம்.
இந்த சீப்பு என்ன விலைண்ணா இது?
சீப்பில் நூறுரூவாண்ணா. நூறுரூவாய் இருக்குது, ஐம்பது ரூபாய் இருக்குது, முப்பது ரூபாய் இருக்குது.
எது முப்பது ரூபா சீப்
இந்தாண்ணா சின்ன சீப்பு இருக்கு நாங்களே.
பாருங்க. ஒரு ஒரு இடத்துக்கும் அடிக்கிருக்காங்க பாருங்க. இந்த பாருங்க, இதெல்லாம் முப்பது ரூபா ஐம்பது ரூபா சீப் பாருங்க.
பத்து பீஸ் நூறுரூவாண்ணா. இதெல்லாம் அந்த கேக்குண்ணா.
இந்த கிளிப்பா பாருங்க, இந்த கிளிப் பத்து பீஸ் நூறுரூவா.
பத்து பீஸ் நூறுரூவா.
இப்போ கிட்டத்தட்ட ஒன்று பத்து ரூபா
ஓ ஒன்று பத்து ரூபா.
பாருங்க, பத்து ரூபாயா பாருங்க.
இதெல்லாம் செட்டாக நூறுரூவாண்ணா. இதெல்லாம் ஓ இதெல்லாம் செட்டாக நூறுரூவா.
செட்டா நூறுரூவா பாருங்க. இந்த சீப்பு இருக்குல்ல, இது சீப் அப்படி செட்டாக நூறுரூவா. எத்தனை சீப் பாருங்க இதுக்குள்ள?
இதில் ஆறு ஏழு சீப்பு.
கிட்டத்தட்ட ஆறு ஏழு சீப்பு கிட்ட இருக்கு என்ன. அவ்வளோ பாருங்க, நூறுரூவாயா பாருங்க. இதெல்லாம் சும்மா மலிவு பாருங்க.
இந்த இதெல்லாம் நூறு அவ்வளோ இருநூறுவாண்ணா.
போலையா எத்தனை போல வரும்?
ஓலெல்லாம் இருநூறுவா. நூறு பீஸ் ஐம்பது பீஸ் வரும்.
ஐம்பது பீஸா? ஆ ஓகே பாருங்க, இந்த ஐம்பது பீஸ் போல இருக்கு, வெறும் நூறுரூவா என்ன?
நூறுரூவா நூறு
நூறுரூவாயா பாருங்க. அப்படி இங்கால கீழே சொக்ஸ் எல்லாம் இருக்குது பாருங்க, இருநூற்றி ஐம்பது ரூபா. இந்த சின்ன சின்ன சீப்பு எல்லாம் இருக்குது பாருங்க. இந்த சீப்பெல்லாம் நூறுரூவாயா பாருங்க. இந்த சீப் நூறுரூவா பாருங்க. அடுத்தது இது நூறுரூவா.
அண்ணா பாருங்க, அஞ்சு பீஸ்னா இருநூறுவாண்ணா செட்டா.
இந்த பென்சிலா பாருங்க, இதில் பென்சில் இருக்குது பாருங்க. பன்னெண்டு பென்சில் இருநூறுவாயா பாருங்க. இந்த பாருங்க
இது இந்த அழிலாம் ஐம்பது ரூபாண்ணா.
அழி
அல்ரப்பர் ஐம்பது ரூபா.
பாருங்க, இந்த அழியெல்லாம் ஐம்பது ரூபாயா பாருங்க. ஒவ்வொரு ஸ்மைலி ஒவ்வொரு டிசைனில் இருக்குது பாருங்க. எல்லாம் ஐம்பது ரூபாயா பாருங்க.
இந்த அந்த கவரை பாருங்கண்ணா, ஃபைல் கவர் நூறுரூவாய் இருக்குது, அறுபது ரூபாய் இருக்குது, நாற்பது ரூபாய் இருக்குது.
இந்த ஃபைல் கவர்லாம் இருக்குது பாருங்க. நாற்பது ரூபா ஐம்பது ரூபா அறுபது ரூபா இருந்து ஒவ்வொரு விலைக்கு இருக்கான் பாருங்க. அப்படி எங்கால முட்டை இருக்குது பாருங்க, பிளாஸ்டிக் முட்டை பாருங்க. இது என்ன விலை?
அது வந்து அறுநூறு அறுநூத்தி தொண்ணூறுரூவா, அறுநூத்தி ஐம்பது ரூபாய்க்கு கொடுக்குறோம்.
அறுநூற்றி தொண்ணூறுவாண்ணே.
அறுநூற்றி ஐம்பது ரூபாய். ஆ ஓகே ஓகே.
இதெல்லாம் வாங்க.
பாருங்க போர்டு இல்லாமல் இருக்குது பாருங்க.
இந்த ஊசி காட்டு பாருங்க, ஐம்பது ரூபாண்ணே. இந்த ஊசி காட்டலாம், ஊசி காட்டலாம் ஐம்பது ரூபா.
ஊசிக்காட்டு ஐம்பது ரூபா பாருங்க. இந்த ஊசிக்காட்டு அப்படியே ஐம்பது ரூபாய் பாருங்க. இவ்வளோ செட்டாக பாருங்க, ஃபுல் செட்டாக இருக்குது, ஐம்பது ரூபாய் பாருங்க. மற்ற எங்கால நே கட்டர் இல்லாமல் இருக்குது, சின்ன சின்ன நே கட்டர், மற்ற தாய மட்டை,
துப்புக்கெல்லாம் ஒரு பீஸ் ஐம்பது ரூபாண்ணே.
சூப்பர் குழு எல்லாமே இருக்குது பாருங்க. சூப்பர் குழு ஒன்று ஐம்பது ரூபாய் பாருங்க, ஐம்பது ரூபா. மாதிரி எங்கால சின்ன சின்ன போர்டுகள் இருக்குது பாருங்க. சிமைலி இந்த இதெல்லாம் நூறுரூவா பாருங்க.
நூறுரூவா நூறுரூவா.
ஒரு பீஸ் நூறுரூவாயம் பாருங்க.
அங்கிட்டு பாரு.
வெளியில் நூறுரூவானே நாங்கள் ஐம்பது ரூபாய்க்கு விற்போம். இந்த பீஸ் ஒரு பீஸ் ஐம்பது ரூபாய்க்கு விற்கிறோம்.
ஐம்பது ரூபாய்க்கு பாருங்க. இது வெளியில் நூறுரூவா போகுதான், ஆனால் ஐம்பது ரூபா மிக்கினியா பாருங்க. சட்டி மாலை வர என்ன?
ஆமாம். இந்த இதெல்லாம் முப்பது ரூபாண்ணா. பூலாம் முப்பது ரூபா.
ஆ இதே சட்டி மாலை வர தானே என்ன பாருங்க. இது நார்மலாக வெளியில் எழுபது ரூபா எண்பது ரூபா அப்படி போகும். ஆனால் வெறும் முப்பது ரூபா ஏன் பாருங்க. இந்த முப்பது ரூபா
இந்த பத்தில் ஒரு பீஸ் நூறுரூவாண்ணே.
நூறுரூவா
ஓ
பாருங்க. இந்த சூப்பி போட்டு நூறுரூவா ஏன் பாருங்க. இதெல்லாம் சும்மா மலிவு பாருங்க. நூறுரூவாய்க்கு எங்கேயும் தர மாட்டாங்க.
இந்த பஞ்சு ஒரு பீஸ் நூறுரூவாண்ணே.
நூறுரூவா பாருங்க. இந்த பஞ்சு ஒரு பீஸ் நூறுரூவா ஏன் பாருங்க. சட்டி மாலை நார்மலாக வட்டி வட்டி பாவிக்கலாம். நார்மலாக ஒரு மூன்று நாலு துண்டா வெட்டிட்டு பாவிச்சாலே நூறுரூவாய்க்கு சும்மா லாபம் பாருங்க.
இந்த ஒரு ஜொக்கு ஒரு ஒரு ஜொக்கு பீஸ் வந்து இருநூறுவா.
இருநூறுவா இது. ஆ
இந்த உண்டியல் ஒரு பீஸ்னா ஐம்பது ரூபாண்ணே.
ஐம்பது ரூபா
ஐம்பது ரூபா.
பாருங்க. இந்த உண்டியல் இருக்கு பாருங்க, வெறும் ஐம்பது ரூபாய் பாருங்க. இதெல்லாம் சும்மா மலிவு.
இந்த குச்சி உடுப்பு குப்பி குச்சி நூறுரூவாண்ணே.
இது கிளிப் இவ்வளோ அவ்வளோ செட்டும் அப்படியே நூறுரூவா பாருங்க.
ஓ நூறுரூவா.
இந்த கிளிப் செட் இருக்கு பாருங்க, இவ்வளோ அப்படியே நூறுரூவாயம் பாருங்க. இதெல்லாம் சும்மா மலிவு பாருங்க. இந்த டப்பா இது என்ன விலை?
இந்த உடுப்பு தைக்கிறதுக்கு ஒரு ஒரு பீஸ் நூற்றம்பது ரூபாண்ணே.
ஆ இது நூற்றி ஐம்பது ரூபா. உடுப்பு உறைஞ்சிறதா என்ன இது பாருங்க. உடுப்பு உறைஞ்சில இருக்கு பாருங்க. இது நூற்றி ஐம்பது ரூபாயம் பாருங்க. இந்த இந்த டப்பா என்ன விலை?
ரெண்டு பீஸ் வந்துன்னா நூறுரூவாண்ணே.
ரெண்டு நூறுரூவா பாருங்க.
ரெண்டு நூறுரூவா.
இந்த டப்பா இருக்கு பாருங்க, நல்ல கணக்காக இருக்கு பாருங்க. நல்ல வடிவான இது உண்டு. ரெண்டு பீஸ் நூறுரூவாயம் பாருங்க. அப்படிங்கிற கை க்ளோஸ் இருக்கு. ஒரு ஒன் பீஸ் நூறுரூவாயம் பாருங்க. இந்த
இந்த யானை வண்டி எதுவும் இருக்குன்னா நூறுரூவாண்ணே.
யானை உண்டியல் நூறுரூவா பாருங்க. இந்த உண்டியல் நூறுரூவாயம். அது எங்களை சோப் இது இருக்கு. என்ன சோப் கேஸ் என்ன விலை?
இருநூறுவா இருநூறுவா.
இருநூறுவாயம் பாருங்க. இது
இதை பாருங்க, ரெண்டு நூற்றி ஐம்பது ரூபாண்ணே. இது ரெண்டு பீஸ் நூற்றி ஐம்பது ரூபா.
ரெண்டு பீஸ் நூற்றி ஐம்பது ரூபா.
நூறு நூற்றி ஐம்பது, ரெண்டு பீஸ் நூற்றி ஐம்பது
நார்மலாக சீனியர் தையில போட்டு வைக்கலாமே என்ன இதுக்குள்ள பாருங்க.
நூறுரூவாண்ணா.
ரெண்டு பீஸ் நூற்றி ஐம்பது ரூபாயா?
ரெண்டு பீஸ் நூறு நூறுரூவா.
நூறுரூவா பாருங்க. இது ரெண்டு பீஸ் நூறுரூவாயம் பாருங்க. நல்ல வடிவான ஒரு சின்ன ஒரு டப்பா உண்டு பாருங்க. அதில் ஒரு கலரில் இருக்கு பாருங்க.
இது நாலு பீஸ் வந்துன்னா இருநூற்றம்பது ரூபாண்ணே.
இந்த நாலு டப்பா இருநூற்றம்பது ரூபா. கரண்டியும் வருது என்ன பாருங்க.
கரண்டி மேலே
இந்த நாலு டப்பா உங்களுக்கு நாலு கரண்டியும் வருது. நாலஞ்சு எட்டு இருநூற்றி ஐம்பது ரூபாயம் பாருங்க. இதெல்லாம் சும்மா மலிவு பாருங்க. ஒவ்வொரு கலரில் இருக்கு பாருங்க. வெங்காயம் ஒன்று இருக்கு பாருங்க. பிளாஸ்டிக்கு பலகாயில் மூடி போட்டிருக்காங்க. தொள்ளாயிரத்தி தொண்ணூறுரூவா.
தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஐம்பது ரூபாய்.
ஆ ஆ ஆ நல்ல குவாலிட்டியானது என்ன.
ஒரு
அதே இந்த லஞ்ச் பாக்ஸ் என்ன விலை?
இந்த லஞ்ச் பாக்ஸ்னா இருநூறுவாண்ணே.
இருநூறுவா பாருங்க. இந்த சாப்பாடு பட்டிலாம் இருநூறுவா பாருங்க. அது எங்களை சின்ன சின்ன பூச்சாடி எல்லாமே இருக்குது. இந்த பூச்சாடி என்ன விலை?
சோடி நூற்றி ஐம்பது.
சோடி நூற்றி ஐம்பது ரூபா. ஆ ஓகே. அது எங்கள் ஐஸ் ஃப்ரிட்ஜில் வைக்கிற ஐஸ் வைக்கிற தட்டு இருக்குது பாருங்க.
இது வந்து இருநூறுவாண்ணே.
வண்டி இருநூறுவா. ஆ ஓகே. இந்த கரட்ஸு வர்றது
ஜெராக்ஸ் வந்துன்னா முன் முந்நூற்றி ஐம்பது ரூபாண்ணே.
முந்நூற்றி ஐம்பது ரூபா பாருங்க. அப்புறம் ஆப்பிள் இந்த டிசைனில் வந்திருக்கு பாருங்க.
சரி, உள்ளே ஒன்று.
ஆ
இந்த வடியை பாருங்க நீங்கள். ஐம்பது ரூபாய்க்கு இருக்குது, நூறுரூவாய்க்கு இருக்குது, நாற்பது ரூபாய்க்கு இருக்குது,
வடியோ இது என்னென்ன?
நூறுரூவாய்க்கு இருக்குது, ஐம்பது ரூபாய்க்கு இருக்குது, நாற்பது ரூபாய்க்கு இருக்குது.
ஆ ஆ ஒரு விலைக்கு இருக்கு என்ன?
ஒரு விலை.
அந்த தண்ணி போத்தலன்னா முந்நூற்றி ஐம்பது ரூபாண்ணே.
முந்நூற்றி ஐம்பது ரூபா.
முந்நூற்றி ஐம்பது.
நல்ல ஒரு டிசைன் உண்டு என்ன பாருங்க. இந்த தண்ணி போத்தல் முந்நூற்றி ஐம்பது ரூபாய் பாருங்க. ஒவ்வொரு கலரில் இருக்குது.
இதே பாருங்க, இந்த செட்டாக முந்நூற்றம்பது ரூபா.
நாப்கின் என்ன பிள்ளைகள் இந்த எத்தனை பீஸ் வரும் இதுக்கு?
ஓ, முந்நூற்றம்பது ரூபா. இதில் வந்து ஆறு பீஸ் வரும்.
ஆறு பீஸ். ஆறு பீஸ் முந்நூற்றி ஐம்பது ரூபா. ஆ
இந்த ரெண்டு பீஸ் வந்துன்னா நூற்றி ஐம்பது ரூபாண்ணே.
ரெண்டு பீஸ் நூற்றி ஐம்பது ரூபா பாருங்க.
நூற்றி ஐம்பது.
அதே மாதிரி இது கொஞ்சம் சின்ன சைஸ், நல்ல கலரில் இருக்குது பாருங்க. ரெண்டு பீஸ் நூற்றி ஐம்பது ரூபா. கரண்டியும் சேர்ந்து வருது பாருங்க.
ஆ, கரணி சேர்ந்து.
அதில் கரண்டி இல்லையே என்ன, இது கரண்டியும் சேர்த்து வருது. ரெண்டு நூற்றி ஐம்பது ரூபா பாருங்க. அப்படி எங்கால முட்டை வைக்கிற பட்டி அறுதட்டுவல் இருக்குது. அது எங்கால சில்லர் பாத்திரங்கள். இதில் வடி இருக்குது. வடி என்ன விலை?
இந்த அடி வந்து இருநூறுவாண்ணே.
இருநூறுவா.
இருநூறுவா, வெறும் இருநூறுவா.
பாருங்க, இது கொஞ்சம் குவாலிட்டியான வாடி பாருங்க. இது இருநூறுவா பாருங்க.
இது நூற்றி ஐம்பது ரூபா.
இது நூற்றி ஐம்பது ரூபா.
இது நூற்றி ஐம்பது ரூபா.
இந்த பாக்ஸ்னா வந்து நூறுரூவாண்ணே.
இந்த வடி நூற்றி ஐம்பது ரூபா பாருங்க.
இந்த பாக்ஸ்லாம் நூறுரூவா.
நூறுரூவா
அந்த பாக்ஸ் நூறுரூவா.
பாருங்க. செம்ம மலிவாக இருக்குது.
செட் வந்து நூறுரூவாண்ணே. நூற்றி ஐம்பது ரூபா.
நூற்றி ஐம்பது ரூபா.
நூற்றி ஐம்பது. இது
நல்ல செம்ம மலிவாக இருக்குது பாருங்க. இந்த இந்த இதை பாருங்க, மணியாக இருக்குது பாருங்க.
இந்த பிளேட் வந்து நூறுரூவா.
நல்ல ஒரு கலர் உண்டு. நூறுரூவா
அந்த பிளேட் நூறுரூவா.
நூறுரூவா, நூற்றி ஐம்பது.
பாருங்க.
நூறுரூவா, நூற்றி ஐம்பது ரூபா. இது
இந்த கப்பை பாருங்க, நல்லா கோயில் ரிங்ஸ் பார்க்குறேன்டா அதுக்குண்டா பாவிக்கலாம் பாருங்க. நூறுரூவா பாருங்க. ம் நல்ல நல்ல கலரில் இருக்குது பாருங்க.
கையில் வாட்டினா நூறுரூவாண்ணே.
நூறுரூவா.
நூறுரூவா, நூறுரூவா.
சில்வர் என்ன இது பாருங்க.
சில்வர்
இந்த சில்வர் தையில வடி நூறுரூவா ஏன் பாருங்க. இந்த புனல் என்ன விலை இது? எட்டு ரூபா இல்லாமல் என்ன நூற்றி ஒரு அடிச்சிருக்கு.
நூறுரூவாண்ணே.
நூறுரூவா ஏன் பாருங்க.
வந்து நூறுரூவா.
என்ன விலை?
அஞ்சு பீஸ் வந்து நூறுரூவா.
ஆ இந்த அஞ்சு கரண்டி நூறுரூவா
நூறுரூவா.
பாருங்க. அஞ்சு கரண்டி நூறுரூவா ஏன் பாருங்க.
இந்த ஜொக்கு ஒரு ஜொக்கு வந்துன்னா இருநூறுவாண்ணே.
இது என்ன மாவுளா இல்லாட்டி பிளாஸ்டிக்கா?
பிளாஸ்டிக்
பிளாஸ்டிக் தானே. என்ன என்ன விலை இது?
இருநூறுவாண்ணே.
இருநூறுவா. ஆ பாருங்க, இது கொஞ்சம் நல்லா இருக்குது பாருங்க.
வெறும் இருநூறு. எல்லா பீஸும்
கிட்டத்தட்ட இந்த கிளாஸ் இந்த குவாலிட்டி செய்திருக்கிறாங்க. ஆனால் இருநூறுவா ஏன் பாருங்க. நல்ல கலரில் இருக்குது பாருங்க. இந்த
சோப் டப்பா வந்து நூறுரூவாண்ணே.
சோப் கேஸ் என்ன எவ்வளோ?
நூறுரூவா.
நூறுரூவா. ஆ பாருங்க, இந்த சோப் கேஸ் நூறுரூவா ஏன் பாருங்க. நல்ல வடிவாக இருக்குது பாருங்க சோப் கேஸ் எல்லாம். இந்த அது எங்கெல்லாம் சின்ன சின்ன வாளிகள் இருக்குது பாருங்க. முந்நூறுரூவா.
இதை பாருங்க, இது இருநூறுவாயம் பாருங்க.
இது வந்து இரநூறுவாண்ணே.
ஸ்ப்ரே பாருங்க, இது இருநூற்றம்பது ரூபா.
ஆமாம்,
என்ன இது?
இது வந்து நூறுரூவா சொல்லுங்க.
சலூனில் கூட பாய்ப்பாங்க.
இது வந்து இருநூறுவாண்ணே.
இருநூறுவா. ஆ ஓகே,
இந்த டப்பா வந்து நூறுரூவா, ரெண்டு நூறுரூவா.
நூறுரூவா உண்டு பாருங்க. இந்த டப்பா ஒன்று ருபீஸ் நூறுரூவாயம் பாருங்க. அது எங்கெல்லாம் சின்ன சின்ன லஞ்ச் பாக்ஸ் எல்லாமே இருக்குது பாருங்க. நூற்றி இருபது ரூபா இந்த பாருங்க, நூற்றி இருபது, நூற்றி அறுபது ஒரு விலைக்கு இருக்குது பாருங்க. அப்படிங்களா சோப் கேஸ் இதெல்லாம் ஐம்பது ரூபா பாருங்க.
இந்த டப்பா வந்து ஐம்பது ரூபா, ஐம்பது ரூபா வேறு ஐம்பது ரூபா.
ஐம்பது ரூபா இதெல்லாம் ஐம்பது ரூபாயா? வெறும் ஐம்பது ரூபா,
இது வந்துன்னா நூறுரூவாண்ணே. இந்த சின்ன பிள்ளைகளுக்கு ஆ சரி.
நூறுரூவா. இந்த டப்பா கொஞ்சம் பெரிய கப்பா என்ன? இது என்ன சின்ன போத்தில் பாருங்க, இது ஐம்பது ரூபா பாருங்க.
அது
எண்ணெயில் தான் விட்டு வைக்கலாம் வச்சுக்கோங்க. என்ன தலைக்கு வைக்கிற எண்ணெயில் அப்படி வர்றோம்னா பாருங்க. சின்ன போத்தில் ஒன்று விற்கிறாங்களா ஐம்பது ரூபா பாருங்க.
இருநூற்றம்பது ரூபா முந்நூறுரூவா வரணும். இது வந்து நூறுரூவா, வெறும் நூறுரூவா.
நூறுரூவா பாருங்க. நார்மலாக வழியில் இருநூறுவா அப்படி போகிறது, இது வெறும் நூறுரூவாயாம் பாருங்க. அப்படிங்களா சோப் கேஸ் கிளாஸ் எல்லாம் இருக்குது பாருங்க. பாருங்க இந்த கரைச்சி உரை இருக்குது பாருங்க, வெறும் இருநூறுவாயாம் பாருங்க சில்வரில்.
உலகம் நசுக்கிறது இதெல்லாம் இருநூறுவா.
ஆ ஓகே ஓகே. நசிக்கிறது என்ன இது?
ஓ, உலகம் இருநூறுவா.
என்ன என்ன விலை பாருங்க. இந்த உருளைக்கிழங்கு நசிக்கிறது இருக்குது பாருங்க, இருநூறுவாயாம் பாருங்க.
இது பாருங்க, நான் செய்வது இருநூற்றி ஐம்பது ரூபா, இருநூற்றி ஐம்பது ரூபா சில்வர்.
கரைச்சி உரை இருநூற்றம்பது. இது இருநூற்றம்பது ரூபாயா?
சீமன் ஐட்டம் வந்து இது வந்து இருநூறுண்ணே. சீமன் ஐட்டம் இருநூறுவா, வெறும் இருநூறுவா.
இது என்ன விலை? அந்த சின்ன நார்மலாக வீட்டு தேவை கண்ட பாயக்கூடிய மாதிரி பாருங்க. இந்த கிடங்கு கிண்டலாம் வெறும் இருநூறுவாயம் பாருங்க.
படிப்பு சம்மந்தமான பிள்ளைகளுக்கு அந்த இது நானூற்றி நானூற்றி ஐம்பது ரூபாண்ணே.
நானூற்றி ஐம்பது ரூபா.
வெறும்
ஆ ஓகே ஓகே. மோட்டர் ஃபேன் எல்லாமே இருக்குது, லைட் எல்லாமே என்ன இந்த பாருங்க. சின்ன பிள்ளை உப்பை கூட தேவைப்படும் படிக்கிற பிள்ளைகளை பாருங்க. எல்இடி லைட்டெல்லாம் சேர்ந்து வருது நானூற்றம்பது ரூபா.
இந்த கத்தி வந்து நூறுரூவாண்ணே.
அது நூறுரூவா.
நூறுரூவா மடக்கலாம்.
மடிக்கிற மாதிரி கட்டி பாருங்க, நூறுரூவாயம் பாருங்க.
ஆ
அப்படிங்கால
இந்த கட் பீஸ் வந்து நூறுரூவாண்ணே.
நூறுரூவா பாருங்க.
நூறுரூவா.
இந்த ரே சின்ன ரே ஒன்று இருக்கு பாருங்க, இது நூறுரூவாயம் பாருங்க.
இதில் எல்லாம் என்ன இருநூற்றம்பது ரூபாண்ணே.
இருநூற்றம்பது ரூபா பாருங்க.
இருநூற்றம்பது.
இதெல்லாம் இருநூற்றம்பது ரூபாயா பாருங்களா. மாவு கிளாஸ் எல்லாம் இருக்கு. என்னம்மா இது பிளாஸ்டிக் தானே இது?
இந்த பிளாஸ்டிக்
இது என்ன விலை? இருநூறுவா பாருங்க.
மெலமன் பிளேட்.
இதெல்லாம் முந்நூற்றி ஐம்பது ரூபாண்ணே.
நல்லா இருக்கு பாருங்க. இருநூறு, இருநூற்றம்பது ரூபா.
முந்நூற்றி ஐம்பது, முந்நூற்றம்பது, முந்நூற்றி ஐம்பது.
இது முந்நூற்றம்பது ரூபா. முந்நூற்றி தொண்ணூறு அடிச்சிருக்கு, முந்நூற்றி ஐம்பது ரூபாயம் பாருங்க.
இதெல்லாம் முந்நூற்றி ஐம்பது ரூபா கொடுக்குறீங்க.
இது நூறுரூவாயா?
ஆ, இது இது முந்நூறுவாண்ணே ஒரு சைஸுக்கு.
பாருங்க, இது நூறுரூவாயா பாருங்க. சின்ன பிள்ளைகளுக்கு சும்மா சாப்பாடு கொடுக்கலாம் நார்மலாக பாருங்க.
இதெல்லாம் நூற்றம்பது ரூபாண்ணே.
நூற்றி ஐம்பது ரூபா. என்ன இது?
நூ நூற்றி ஐம்பது.
நூற்றி ஐம்பது, இருநூறுவா.
இதெல்லாம் இருநூறு.
ஆ ஓகே. இது என்ன விலை இது?
இந்த இது விலை வந்துன்னா இருநூ இருநூற்றி தொண்ணூறு, இருநூற்றி ஐம்பது ரூபாய்க்கு கொடுக்குறோண்ணே.
ஆ இருநூற்றி தொண்ணூறு அடிச்சு இருநூற்றி ஐம்பது ரூபா கொடுக்குறீங்க.
இதெல்லாம் நூ
என்ன விலை இது?
இதெல்லாம் நூற்றி ஐம்பது ரூபா.
நூற்றி ஐம்பது ரூபா.
ஆ, நூற்றி ஐம்பது.
பாருங்க, இந்த கிளாஸ் கோப்பையெல்லாம் நூற்றி ஐம்பது ரூபா பாருங்க.
இருநூறுவா இதெல்லாம்.
இது இருநூறுவா. ஒரு சைஸுக்கு ஒரு விலை என்ன? ஆ Okay okay.
இருநூறு. இதெல்லாம் இருநூற்றி எண்பதுண்ணே.
இருநூற்றி எண்பது ரூபா.
ஆ, அந்த உடுப்பு சாமான் இருக்குது. இருநூற்றி எண்பது.
ஆ ஓகே ஓகே ஓகே.
ஃப்ரீ ஐட்டம்லாம் என்ன முந்நூறுவாண்ணே.
ரே ஐட்டங்கள் பாருங்க.
ஆ, முந்நூறு.
இந்த ரே எல்லாம் முந்நூறுரூவா.
ஒரு விலைக்கு.
இது அறுநூற்றம்பது ரூபா.
இது நூற்றி ஐம்பது ரூபா.
அந்த வாழையில மாதிரி பாருங்க. இது அறுநூற்றம்பது ரூபாயா?
இது நூற்றி ஐம்பது ரூபா.
நூற்றி ஐம்பது ரூபா. இது என்ன பேப்பரா? இது பேப்பரில் ஒரு வித்தியாசமாக இருக்கு என்ன பாருங்க.
இல்லை இல்லை, பேப்பர் இல்லை.
வளைஞ்சு கொடுக்குது பாருங்க. இது நூற்றி ஐம்பது ரூபாயா பாருங்க. வித்தியாசமாக இருக்குது பாருங்க.
இதெல்லாம் நூற்றி ஐம்பது ரூபா.
நூற்றி ஐம்பது ரூபா.
நூற்றி ஐம்பது ரூபா, நூற்றி ஐம்பது ரூபா.
இங்கெல்லாம் பெரிய பெரிய ரே எல்லாம் இருக்கு என்ன? நானூற்றி தொண்ணூறு, அஞ்சூற்றி தொண்ணூறு.
ஆ, இதெல்லாம் நானூற்றி தொண்ணூறுரூவா, நானூற்றி ஐம்பது ரூபா அப்படி கொடுக்குது.
இது நானூற்றி ஐம்பது ரூபா.
இது நானூற்றி ஐம்பது.
இது நானூற்றி ஐம்பது.
இது எழுநூற்றி ஐம்பது ரூபா கொடுக்கலாம். இது எழுநூற்றி ஐம்பது.
ஆ ஓகே.
சும்மா இது மாதிரி சாப்பிட்ற பிளேட்.
ஆ ஓகே. இது நூற்றி ஐம்பது ரூபா.
மொத்தம் வந்து நூறு, நூற்றி முப்பது ரூபா அடிக்கிறது.
ஆ ஓகே ஓகே.
நூறுரூவா.
பாருங்க, இந்த ரே இருக்குது பாருங்க. நார்மலாக சொல்லிட்டு சொல்லிட்டு கூடிய மாதிரி ரே பாருங்க.
நூறுரூவா.
நூற்றி முப்பது ரூபா அடிச்சிருக்கு. ஆனால் நூறுரூவா கொடுக்குறாங்களா பாருங்க.
இதெல்லாம் இருநூற்றி ஐம்பது ரூபாண்ணே.
இருநூற்றி ஐம்பது.
இருநூற்றி ஐம்பது.
ஆ ஓகே. வேறு எங்கே இந்த ரேலாம் இருநூற்றம்பது ரூபா பாருங்க. இருநூற்றம்பது, நூற்றி ஐம்பது.
இதெல்லாம் நூற்றி ஐம்பது. இந்த பேப்பர் ஐட்டம் வந்து நூற்றி ஐம்பது. இதெல்லாம் நூற்றி ஐம்பது தான். இரநூத்தி ஐம்பது. இந்த எல்லாம் நூற்றி ஐம்பது.
ம் நூற்றி ஐம்பது.
இது
இது இருநூற்றம்பது என்ன?
சட்டி சட்டிப்பானை ஐட்டம் வந்தால் முந்நூற்றி ஐம்பது ரூபாண்ணே.
முந்நூற்றி ஐம்பது ரூபா.
ஒவ்வொரு சைஸுக்கு இருக்குங்க.
ஆ ஓகே ஓகே. பாருங்க, அந்த எண்ணெய் தட்டியில் சின்ன சின்ன எண்ணெய் தட்டியில் முந்நூற்றம்பது ரூபா, அஞ்சூற்றி ஐம்பது ரூபா.
இது ஐநூற்றி ஐம்பதுனா ஐநூற்றி ஐம்பது ரூபாய்க்கு கொடுக்குறேங்க.
அப்படி ஒவ்வொரு சைஸுக்கும் ஒரு விலையில் இருக்குது பாருங்க.